சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. நாம் ஏற்கனவே கூறியதுபடி அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் இணைவார். குறிப்பாக மாஜி அமைச்சர்கள் அழுத்தம் அதிகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக கே பி முனுசாமி, வேலுமணி தனது ஆதிக்கத்தை அதிமுகவில் நிலைநிறுத்த வேண்டும், அதிமுக வெற்றியடைய வேண்டும், அதற்கு ஒரே வழி அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதை முன்னிறுத்தி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கடந்த சில வாரங்களாகவே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கடைசியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது மனதை மாற்றி டெல்லிக்கும் அழைத்து சென்று உள்ளார்கள். இந்த டெல்லி பயணமானது எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனியாக செல்லவில்லை. இதற்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனியாக சென்றிருப்பார். பொதுச் செயலாளர் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வேண்டாம் என்பதை தெரிவித்து நேரடியாக தமிழகத்திற்கு வந்திருப்பார். ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டம்மியாகத்தான் அங்கு செல்கிறார். கே பி முனுசாமி, வேலுமணி இவர்கள்தான் பேச்சுவார்த்தையை நடத்துவார்கள். எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து மட்டும் போடுவார். இதில் திருப்புமுனையாக மாறுவது என்னவென்றால் சசிகலாவும் ஓபிஎஸும் வைத்திலிங்கமும் குறிப்பாக டிடிவி தினகரனும் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. டெல்லியில் யாரை சந்திக்கப் போகிறார்கள்? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் பதிமூன்று கட்சிகளுடன் கூட்டணியில் இருக்கின்ற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் மெகா கூட்டணியை அமைப்பதை விட அதிமுக கட்டமைப்பை ஒருங்கிணை செய்ய வேண்டும். அதுதான் அதிமுகவிற்கு வெற்றியை தேடித்தரும். என்னதான் கூட்டணி இருந்தாலும் தொண்டர்கள் அதிமுகவின் தொண்டர்களை போல் எந்த கட்சியிலும் எந்த ஒரு தொண்டர்களும் அடிமட்டத்தில் இறங்கி வேலை செய்ய மாட்டார்கள். அதற்கு ஓபிஎஸும் வைத்திலிங்கத்தையும் சசிகலாவையும் மீண்டும் இணையுங்கள் என்று ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் கூறியதை தான் மீண்டும் கூறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் என்ன நடக்கும் என்று நாம் கேட்டறிந்த பொழுது நிச்சயம் இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார். அப்படியே எதிர்ப்பு தெரிவித்தாலும் அவர் மீது இருக்கக்கூடிய வழக்கு விசாரணை இன்னும் வேகப்படுத்தப்படும். இரண்டாவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்படுவார். முழுமையாக அதிமுகவை கே பி முனுசாமியோ அல்லது வேலுமணியோ முழுமையாக அதிமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்பார்கள். ஏனென்றால் பாஜக முழுமையான ஆதரவு இருக்கிறது. மத்தியில் ஆளும் கட்சியாக பாஜக இருப்பதன் காரணமாகத்தான் இந்த முடிவை தைரியமாக மாஜி அமைச்சர்கள் எடுக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி சுயநலத்திற்காக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை இணைக்காமல் இருப்பது தோல்வியை தான் தழுவி உள்ளதாகவும் பலரும் கூறிய கருத்திற்கு மாஜி அமைச்சர்கள் ஒப்புக்கொண்டதன் காரணமாகத்தான் இந்த டெல்லி பயணம். ஓபிஎஸ் அதிமுகவில் மீண்டும் இணைவது உறுதி.